நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜூன் 2025 எத்தகைய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற சனி, ராகு, கேது, குரு பார்த்திங்கன்னா அருமையான ஒரு பயிற்சி வந்து ஜூன் மாதத்துக்கு முன்னாடியே முடிந்து தான் ஜூன் மாதம் பிறக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா கும்பராசிக்கு ஜென்ம சனி முடிந்து விட்டது. அதே ஒரு பெரிய ரிலீஃபு 2 மாதமாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குரு வந்து இதுவரை 4ஆம் இடத்துல இருந்த குரு 5ஆம் இடத்துக்கு வந்து ராசியை பார்ப்பது அற்புதம். ஸோ சனியின் தாக்கமும் குறைந்து விட்டது, முடிந்து விட்டது. குருவின் தாக்கம் ஆரம்பமாகிவிட்டது. ஸோ இது எல்லாமே ஒரு குதூகலமான ஒரு அமைப்பும் ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கும்பராசிக்கு கட்டாயம் கொடுக்குதுங்க. இதில் ஒரு என்ன அமைப்புனா, ராகு ராசிக்குள்ளே வரார், கேது 7ஆம் இடத்துல வந்து ராகு குருவால் பார்க்கப்படுகிறார். ஸோ அப்படின்னா அடுத்த கட்ட விஷயங்களுக்கு நீ கொஞ்சம் இன்வால்வ் ஆவீங்க. யாரோட பார்ட்னர் பண்ணலாம், என்ன ஸ்டார்ட் பண்ணலாம், அடுத்தது என்ன இறங்கலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்காக ஒரு ஓய்வான அமைப்பு கொடுத்துருன்னு சொல்ல முடியாது. சில குழப்பங்களையும் சில உத்வேகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த ராகு ராசிக்குள்ளேயே வருவது. சில விஷயங்கள் வந்து நீங்கள் முடிவெடுக்க முடியாமல் கொஞ்சம் இருக்கக்கூடிய அமைப்பு, என்ன பண்ணலாங்கிற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பும் இருக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு சில சாதகமற்ற சில விஷயங்கள் முடிந்து சாதகமான சில விஷயங்களை நோக்கி நம்ம வாழ்க்கை பயணம் தொடரப்போகுதுங்கிறது நாம் தெரிஞ்சுக்கிறோம். அதில் இந்த ஆண்டு கிரக பயிற்சி அருமையான அமைப்பு கொடுக்குது. மாத கிரகத்தின் பயிற்சி பார்த்திங்கன்னா புதன் பார்த்திங்கன்னா ரிஷபத்திலேயே 4ஆம் இடத்துலையே வந்து ஒரு வாரம் இருந்து அதுக்கப்புறம் மிதுனத்தில் போய் 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். குரு சூரியனோட சேருகிறார். இந்த குரு சூரியன் புதன் சேருவது அற்புதமான ஒரு யோகம். இப்போது 5ஆம் இடங்கிற ஒரு லட்சுமி ஸ்தானத்தில் ஆகி குரு 11ஆம் இட லாபஸ்தானத்தை பார்க்கும்பொழுது அருமையான ஒரு லக்கியான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்கள் கட்டாயம் வரப்போகிறது. திருமண விஷயத்தை எதிர்பார்க்குறவங்களுக்கு திருமணம் கட்டாயம் நடக்கக்கூடிய அமைப்பு, காதல் கைகூடக்கூடிய அமைப்பு, வேலையில் தொழிலில் வந்து ஒரு நல்ல மாற்றம், தொழிலில் ஒரு கூட்டு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்பு கிடைக்கிற அமைப்பு, இது எல்லாமே கைரேகக்கூடிய நல்லாமே ஒரு பாசிட்டிவாக வரக்கூடிய அற்புதமான மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு 2025 ஜூன் மாதம் இருக்கிறது. அதே சமயத்தில் செவ்வாய் முதல் வாரமே பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துக்கு வருகிறார். ஸோ ஒரு வேலை விஷயம், ஒரு பிஸ்னஸ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்குது. பட் திட்டத்தை தீட்டி செயல்படுத்தக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. அது வந்து வருங்காலத்தில் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு வருகிறதுங்க. ஸோ புதனின் சஞ்சாரம், செவ்வாயின் சஞ்சாரம், சுக்கிரனின் சஞ்சாரம், சூரியனோட பயிற்சி எல்லாமே ஓரளவுக்கு மிகவும் சாதகமான அமைப்பு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்குது. இது மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, குருவின் பார்வை, சனியின் தாக்கங்கள் குறைவது, இது எல்லாமே மனம் உற்சாகப்படுவது, எண்ணங்கள் தெளிவாகிறது, அடுத்த கட்ட வாழ்க்கையில் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிற விஷயத்தை கொஞ்சம் செய்யக்கூடிய அமைப்புகள் இது எல்லாமே கட்டாயம் கொஞ்சம் கொடுக்குதுங்க. இது வந்து ஒரு ஒரு எப்போ வந்து ஏழரை நாட் சனியில் ஜென்ம சனி முடியுதோ அதே வந்து ஒரு பெரிய ரிலீஃபாக மாணவர்களாக இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, காலேஜ் முடிக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது உயர் படிப்பு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு கிளாரிட்டி கொடுக்கக்கூடிய, ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயந்தான் இந்த ஜென்மசனி முடிந்து குரு பார்வை பெறுவது. அதில் புதனே பாருங்கள், முதல் இரண்டாவது வாரத்திலேருந்தே, அதாவது 6 ஜூன் 2025லேருந்தே ஒரு நல்ல ஸ்தான பலம் பெற்று திருக்பலம் பெற்று 5ஆம் இடம் வலுப்பெறுகிறது. ஸோ நல்லாவே வந்து ஒரு லக்கில் சில விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பார்க்காத சில விஷயங்கள் அருமையாக அமைவது, அது எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக ஜூன் 2025 கும்பராசிக்காரர்களுக்கு வருகிறது. இது வந்து ஒரு 12 மாதங்கள் எடுக்கும் பொழுது இது மாதிரி ஒரு சில மாதங்கள் தான் இது மாதிரி அமையக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ அதனால் நீங்கள் கட்டாயம் இதோட விஷயத்தை கொஞ்சம் கடுமையாக உழைத்து கொஞ்சம் க்ரியேட்டிவாக யோசனை பண்ணி இதனால் பலன் பெறணும், இதனால் சில விஷயங்கள் சாதிச்சுக்கணும், சில கிளாரிட்டி, சில சொல்யூஷனை கொண்டு வந்துக்கணும், சில ப்ராப்ளத்திலேருந்து நீங்கள் வெளியில் வரக்கு வேணுங்கிற அற்புதமான ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் இருக்குதுங்கிறனால நீங்கள் இதில் வந்து திட்டமிட்டு செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதே சமயத்தில் உங்களுக்கு ராகு 7ஆம் இடத்துல, கேது 7ஆம் இடத்துல ராகு ராசிக்குள்ளே வரும் பொழுது அது குரு பார்வை பெறும் பொழுது வெளிநாடு விஷயங்கள், அந்நியர் விஷயங்கள், இப்போது லேட்டஸ்டான டெக்னாலஜியில் வரக்கூடிய விஷயங்கள், மீடியா, அது மாதிரி ஒரு புதிய விஷயத்தில் போய் நம்ம போய் கால் ஊனி அதில் படிப்படியாக நம்ம ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள், சோஷியல் மீடியா மூலமாக ஜெயிக்கிறது. மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளிநாடு வெளி மாநிலம் போய் ட்ரை பண்ணுறவங்க, போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கிடைக்கிறது. அது குறிப்பாக ராகு திசை நடக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. ஸோ எப்போ வந்து குரு வந்து 11ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறாரோ லாபங்கள் கிடைக்கக்கூடியது. குழந்தை பேர் எதிர்பார்க்குறவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ரொம்ப நாளாக தள்ளி போகிறதுக்கெல்லாம் டக்குன்னு குழந்தை கல்யாணம் நடக்கிறது, காதல் கை கூடுறது. சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு பார்த்திங்கன்னா சில சட்ட சிக்கல்கள், சில உடல் உபாதைகள், சில பூர்வீகத்தில் சொத்து பிரச்சனைகளால் நம்ம வந்து பிரித்து கொடுக்க முடியல, நம்மளுடைய பாக சாசனங்கள் செய்ய முடியலைங்கிறதெல்லாம் கொஞ்சம் டக்குன்னு முடியுது. இதெல்லாமே அருமையாக கடந்த 2.5 வருடமாக ஜென்ம சனியால் பாதிக்கப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு அருமையான ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்காத சில திருப்பங்களை கொடுத்து பெரிய பிரச்சனையாக போய் முடியுங்கிறதுலாம் சின்ன ஒரு பிரச்சனையாக ஓடே வராமல் அருமையான ஒரு சொல்யூஷனாக, அருமையான ஒரு பலன்கள் கொடுக்கக்கூடிய மாற்றத்தை அப்படியே ஒரு அமைப்பாக மாறி பயந்துட்டு இருந்த எந்த விஷயமும் நடக்காமல் ஓரளவுக்கு சாதகமாக முடிந்து விட்டதே அப்படிங்கிற ஒரு மனசில் ஒரு நல்ல உணர்வை கொடுக்கக்கூடிய, சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புக்கு வேணுங்கிற காலகட்டத்துக்கு வேணுங்கிற ஆரம்ப விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஜூன் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்குது. இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எப்படி தசாபுக்தியில் போய்கிட்டு இருக்கு, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, லக்னாதிபதி எப்படி இருக்குது, அந்த தசைகள்லாம் வந்து இப்போ கோச்சாரத்தில் எப்படி இருக்குது, அது ராஜயோக தசைகளா சுமாரான தசைகளா, ஒரு அருமையான தசைகள் நடக்கும்பொழுது நான் சொன்ன சாதகமான பலன் இன்னும் அதிகமாகவும், கொஞ்சம் சாதகமற்ற பல தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன சில சாதகமற்ற பலன்கள் அதிகமாக இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டையும் ஒரு சேர பார்க்கும் பொழுது உங்களுடைய ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எப்படி போக போகுது, அடுத்த 3 மாதங்கள் அடுத்த ஒரு வருடங்கள் எது மாதிரி முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது, எப்படி காட்டுது கர்மா, சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம், உள்ளது உள்ளவாறு தெரிஞ்சு எதையுமே மிகைப்படுத்தாமல் கர்மா எப்படி செயல்படுங்கிறத உண்மையாக கண்டிப்பாக பார்க்கலாம். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் கும்பராசிக்கு ஜூன் மாதம் 2025 தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கும்பராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தடையா இருக்கும். சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா எடுத்த உடனே உங்களால முடிக்க முடியாது, அந்த அளவுக்கு கொஞ்சம் தடைகள் இருக்கும். அதனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏதோ ஒரு பிரச்சனைகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் மேடம் இப்படி பயமுறுத்துறீங்க? ஏற்கனவே நாங்க நிலை குலைந்து இருக்கிறோம், என்ன செய்யறதுன்னே தெரியல, வாழ்க்கையில எதெல்லாம் நடக்க கூடாதுன்னு நாங்க எதிர்பார்த்தோமோ அது எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு. அப்படி அதாவது திக்கு தடுமாறி நிற்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இந்த கும்ப ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. இந்த மாதத்துல கொஞ்சம் தடைகள் இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசியிலேயே அந்த ராகு பகவான் இறங்கி இருக்கிறார். இறங்கின உடனே கொஞ்சம் பவர் ஜாஸ்தியா இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் நார்மலா ஆகக்கூடிய ஒரு டைம்லாம் வந்துரும். உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார், பாத சனியாக இருக்கிறார். அதனால கொஞ்சம் குடும்பத்தினால கொஞ்சம் அக்கறை அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். 2ஆம் இடம் பாத சனியில இருக்கும்போது கொஞ்சம் குடும்பத்துக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு டைம். உங்களுடைய பேச்சுல பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிதானம் இருக்காது. இங்க ஒண்ணு பேசுவீங்க, அங்க ஒண்ணு பேசுவோம். மேடம் நான் என்ன தெரிஞ்சா பேசுறேன், என்னுடைய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்கு மேடம். ஒருத்தர்கிட்ட ஒண்ணு சொன்னா இன்னொருத்தர்கிட்ட இன்னொரு சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருது. நான் அறிஞ்சு எந்த தவறும் செய்யல மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு தான் இந்த கும்பராசி என்பர்களினுடைய வாழ்க்கை சூழ்நிலைன்றது கண்டிப்பா இருக்கும். இந்த காலகட்டம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, வேலை வாய்ப்புகளை நோக்கி நகருங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வேலை வாய்ப்புகளை நோக்கி நகர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய ஒரு வளர்ச்சிகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். அந்த வளர்ச்சிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராசி என்பர்கள் கிடைக்கக்கூடிய வேலையில ஒரு கௌரவத்தையோ ஒரு மதிப்பையோ இந்த மாதம் எதிர்பார்க்க கூடாது. அப்படி எதிர்பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு சாதகமாக இருக்காது. நம்மளையே தெய்வம் வந்து வச்சு செய்யறதுக்கு தான் பிளான் பண்ணியிருக்கிறது. அதுல நம்ம போய் தேவையில்லாம சில எதிர்பார்ப்புகள்லாம் வச்சோம்னா நமக்கு அந்த விஷயங்கள் சாதகமாக இருக்காது. அதனால இந்த ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் சில மதிப்பு மரியாதையெல்லாம் எங்கேயுமே எதிர்பார்க்காதீங்க. கிடைக்கிற வேலையை முதல்ல ப்ரொசீட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அதுல இருந்து நீங்க நிறைய ஒரு வளர்ச்சிகளை சந்திக்கலாம். அதனாலதான் சொன்னேன், ஒரு மாற்றங்கள் வந்து உங்களுக்கு வளர்ச்சிக்கு உண்டான ஒரு மாற்றங்களாக தான் இருக்கும். வெளிநாடு வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, அதிகமாக ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டுக்கு போறதுக்கு முழு ஆயத்த ஏற்பாடுகளும் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கண்டிப்பா கொடுக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டு இடமாற்றம், இது எல்லாமே உங்களுக்கு 100% வெற்றி வாய்ப்புகளை தான் இந்த காலகட்டம் கண்டிப்பாக கொடுக்க போகுது. இந்த நேரத்துல இந்த கும்ப ராசி அன்பர்களுக்கு பாத்தீங்கன்னா 7ஆம் இடத்துல அந்த செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால 7ஆம் இடம்ன்றது களத்திரஸ்தானம். அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாடு போகக்கூடிய ஒரு ஸ்தானமும் கூட. அதனால அந்த இடம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக செவ்வாயும் கேதுவும் இருக்கிறதுனால மிகவும் அதிக அளவு இந்த கும்ப ராசி என்பர்கள் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு யோகமான மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போகுது. இந்த மாதத்துல திருமண ஏற்பாடுகள்ல சில கசப்பான அனுபவங்கள் வரும். உங்களுக்கு தேவையில்லாத திருமணத்தை செய்து வைக்கிறதுக்கு எல்லாரும் முனைப்போட இருப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்துல, திருமணம் ஆகி 6 மாசம்தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த ஒரு மாதம் உங்களுக்கு திருமண உறவுல ரொம்ப கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். நீங்க சந்திக்காததெல்லாம் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஜூன் மாதம் அமையும். அதனால திருமண உறவுல பெரிய அளவுக்கு பாசமோ நேசமோ, திருமண உறவுல பெரிய அளவுல பாசமோ நேசமோ எதிர்பார்ப்புகளோ எந்த அளவுக்கும் நீங்க வச்சுக்க வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். இந்த கும்ப ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு நீண்ட கால ஒரு பயணமாக சிலரோட பயணிச்சிருப்பீங்க. அது எல்லாமே பாத்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுக்கும். அந்த பயணங்கள் மூலமாக ஏதோ ஒரு விரிசல்கள், பிரிவு அப்படின்றது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தின் தொடக்கமாக அமையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லா இடத்துலயும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கிறது இந்த கும்ப ராசி என்பர்களுக்கு இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா ஆன்லைன் ஸ்கேம்லாம் இந்த காலகட்டம் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். வீட்டுல வயதானவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு போன் ஆப்ரேட் பண்ண தெரியலன்னா தயவு செய்து சொல்லி கொடுங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு விஷயங்களை ஓடிபி மூலமாக வந்து அதை ஷேர் பண்ற பேர்வழி அதுல சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யாரையும் நம்பி நீங்க கடன் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தீங்கன்னா அது கண்டிப்பாக திரும்ப வரவே வராது. இந்த ராசி என்பவர்களுக்கு இந்த நேரத்துல நீங்க சும்மா கைமாத்தா கொடுக்கக்கூடிய ஒரு 10,000 ரூபாய் 20,000 ரூபாய் பணம் கூட திரும்ப வராத ஒரு சூழ்நிலையாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகப்படியாக வளர்ச்சிகள் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வாடகை சொத்தின் மூலமாக வரக்கூடிய வருமானம் மட்டும்தான். இந்த கும்பராசி என்பர்களுக்கு வாடகை வீடு ஏதாவது கொடுத்திருந்தீங்க, அதாவது உங்களுடைய சொத்துக்களை வாடகைக்கு விட்டிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக வருமானம் மட்டும் ரெகுலரா வந்துட்டு இருக்குமே ஒழிய வேற எந்த இடத்துல இருந்தும் உங்களுக்கு வருமானங்கள் வராது. வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுக்கு திடீர்னு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுலயே சில குழப்பங்கள் வரும். என்னடா இது, எப்போதும் இல்லாத உயரதிகாரி இன்னைக்குன்னு நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாரே அப்படின்ற மாதிரியான குழப்பங்கள் வரும். அதுல இருந்துலாம் நீங்க விடுபடக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஜூன் மாதம் அமைய போது. உயர்கல்வி, உயர் பொறுப்புகள் இதெல்லாமே வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இருக்க போது. அந்த பொறுப்புகள்னால கொஞ்சம் மென்டல் டென்ஷன், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாகும் போது அந்த மென்டல் டென்ஷனும் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய சுய விபரங்களை யார்கிட்டையும் நீங்க ஷேர் பண்ணிக்க கூடாது. ஆபீஸ்ல சில விஷயங்களை சொல்றது, அடுத்து வீட்டுல ஆபீஸ்ல நடந்த விஷயங்களை சொல்றது, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு விஷயத்த ஷேர் பண்ணும்போது அதன் மூலமாக சில பிரச்சனைகள்லாம் உருவாகுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த கும்பராசி என்பர்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். டைரக்ட் கன்சல்டேஷன் கிடையாது, Online phone consultation, video call consultation இருக்கு. அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும்னு விருப்பப்படுறவங்க, உங்களுடைய புதுசா தொழில் ஆரம்பிக்கக்கூடிய ஸ்தாபனத்திற்கு பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். கும்ப ராசிக்குண்டான ஜூன் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கும்ப ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ஜென்ம சனி முடிந்தாலும் உங்க ராசிக்குள்ள பாத்துட்டீங்கன்னா ராகு வர்றார். எப்பவுமே ராசிக்குள்ள ராகு இருக்கக்கூடிய இந்த 1.5 வருஷங்களும் கொஞ்சம் மனக்குழப்பங்களையும் கொடுத்தாலும் ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரபலப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம். அப்ப நீங்க யாரு, நீங்க என்ன மாதிரி இருக்கீங்க, என்ன சூழ்நிலையில இருக்கிறீங்க, ஒரு பப்ளிசிட்டி பண்ணாம அந்த ராகு உங்களை விட்டு வெளியே போகாது. அது உங்க ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக நல்ல விதமாக உங்களை பப்ளிசிட்டி பண்ணுதா அல்லது தீய விதமாக உங்களை பப்ளிசிட்டி பண்ணுதா அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு. அப்ப ராகு உள்ள என்ட்ரி ஆகார் அப்படின்னாலே கொஞ்சம் குழப்பங்கள் இருக்கும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சு செய்யணும். ஆனா வளர்ச்சி உண்டு. ஏதாவது ஒரு வழியில உங்களை வளர்த்தி விட்டுட்டு தான் அவர் போவார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி பார்க்கும் பொழுது சனியும் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டுல இருக்கும் பொழுது கொஞ்சம் பேச்சுல கவனமா இருங்க, பேச்சு சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க. என்னதான் வந்து உங்க ராசிக்குள்ள ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை நேரா ராகுக்கு விழுகுது. அது 9ஆம் பார்வையாக பாக்கிய பார்வையாக இருக்கிறதுனால ராகு என்ன ஒரு கெடுதலை செய்தாலும் இந்த குரு இங்க இருக்கிற வரைக்கும் ஒரு வருட காலங்கள் குரு அங்க இருப்பார். 1.5 வருஷம் ராகு இங்க இருக்கும். அப்ப குரு இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் உங்களுக்கு இந்த தீய விஷயங்களை தவிர்த்து கொடுப்பார், நல்ல விஷயங்களை மட்டுமே உங்களுக்கு கொடுப்பார். அப்போ ஒரு வளர்ச்சி, குரு ராகு மார்க்கெட்டிங் மைண்ட் நம்ம சொல்லுவோம். அப்போ ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். நீங்க செய்யக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, நீங்க இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, உங்களை பிரபலப்படுத்தி அந்த இடத்துல உங்களை தலை நிமிர்ந்து நிக்க வைக்கிறதுக்குண்டான ஒரு வாய்ப்பு இந்த குருவும் ராகுவும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 10ஆம் அதிபதி, மாமனார் மாமியார் ஸ்தானாதிபதி. அவர் இப்ப இருக்கக்கூடிய வீடு 7ஆம் வீட்டுல இருக்கக்கூடிய கேதுவோட 6ஆம் தேதிக்கு மேல சேரப்போகிறார். அப்ப கேது 7ல் இருந்தாலே கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், கொஞ்சம் சண்டை சச்சரவு, மன புரிதல்கள் இதெல்லாம் கொஞ்சம் குறைவா இருக்கும். இப்ப செவ்வாயும் அதே இடத்துல சேரும்பொழுது கொஞ்சம் கவனமா இருங்க. குடும்ப ரீதியாக மாமனார் மாமியார் ஸ்தானம் மூலமாக கொஞ்சம் மனக்கசப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவர் உங்களுக்கு 10ஆம் அதிபதியும் ஆகிறதால தொழில கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படுத்த வேண்டும். ஜெயிப்பீங்க. ஆனா 7ஆம் இடம் அப்படிங்கிறது ஏன்னா 10 குடைவர் இல்லையா செவ்வாய், கேந்திராதிபதி இல்லையா, கேந்திராதிபதி கேந்திரத்துல இருக்கிறப்போ தொழில ஜெயிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, தொழில அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்பு, தொழில் ரீதியாக நிறைய பேர்களுடைய சந்திப்புகள் இதெல்லாம் கொடுத்துரும். ஆனா கேது அங்க இருக்கிறனால கொஞ்சம் தடைப்படுத்தி தடைப்படுத்தி கொடுக்கும். ஆனால் விடாமுயற்சியோட செய்யும் பொழுது பல மடங்கான வெற்றிகளை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அடுத்தது பாருங்க சுக்கிரன். சுக்கிரன் யாரு? தாய் தந்தை ஸ்தானாதிபதி, 4 மற்றும் 9ஆம் அதிபதி. இந்த சுக்கிரன் போயிருக்கக்கூடிய வீடு 3ஆம் வீட்டுல இருக்குது. 3ங்கிறது பெரிய மறைவு ஸ்தானம் கிடையாது. 3இல் சுக்கிரன் இருந்தால் கையில மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இயற்கையாகவே ஜாதகத்தினுடைய அமைப்பு. அப்ப இந்த மாசம் உங்களுக்கு 3ல சுக்கிரன் இருக்குன்னா உங்க கையில பணப்புழக்கங்கள் ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். 4 9 தொடர்பு ஏற்படும் பொழுது கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ளையாக இருந்தாலும் சரி, அம்மா அப்பா உறவுக்குள்ளையாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்திக் கொள்ளுங்கள். கொஞ்சம் மனசு நிம்மதியா இருக்கும். வண்டி வாகனங்கள் சார்ந்த ஒரு செலவுகள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வருதுன்னா அது பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உயர்கல்வி படிப்பதற்கு உண்டானது, ஒரு மனசு நிம்மதியா இருக்கிறது, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்து விடும்.
அடுத்தது புதன். இந்த புதனை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா 5 8 குடையவர். இந்த மாசம் பாத்துட்டீங்கன்னா 3 கட்டத்துக்கு மாறார். 6ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டுக்கும், அதே போல 6ல இருந்து 22ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் கட்டத்துக்கும், அடுத்தது பாருங்க 22ஆம் தேதிக்கு மேல 6ஆம் கட்டத்துக்கு வரப்போகிறார். இப்போ நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த புதன் இங்க வந்தாருன்னா ஆட்சி பலம் பெறுகிறார். இங்க 6ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறதை விட ஆட்சி பலம் பெற்று குருவோடு சேரும் பொழுது மிக யோகத்தை கொடுக்க போகிறார். 5 குடையவர் 5ல, 5 குடையவர் 5ல இருந்துன்னா குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் உண்டு. குல தெய்வமே உங்க கூட இருந்து எல்லா காரியங்களையும் செயல்படுத்தி கொடுக்கும். அவர் 8 குடையவராகவும் இருக்கிறதுனால ரகசியங்கள் வெளியே வர்றது, நிறைய தூரதேச பயணங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் வருமானங்கள், திடீர் விபரீத ராஜயோகம், இதெல்லாம் கும்பத்துக்கு ஏற்படும். அப்ப குருவோடு சேரும் பொழுது புதன் யாரோட சேர்றாரோ அவருடைய தன்மைகளை கொடுப்பார். நல்லவங்களோட சேர்ந்தா நல்ல தன்மைகளையும், தீயவரோட சேர்ந்தா தீய தன்மைகளையும் கொடுப்பார். அப்போ குரு புதனோட சேரும் பொழுது கண்டிப்பாக நல்ல பலன்களை கொடுத்தே தீர்வார். குழந்தைகளுக்கு உண்டான விஷயம், குடும்ப ஒற்றுமை, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம். குலதெய்வமே தெரியாம இருக்கு அப்படின்னாலும் இந்த மாசம் நீங்க குலதெய்வ வழிபாடுகள் செய்யும் பொழுதோ அல்லது குலதெய்வத்தை தேடி நீங்க போகும்பொழுது அது உங்களுக்கு தெரியும். அல்லது அதை ஏதாவது ஜோதிடம் பார்க்கும் பொழுதோ, பிரசன்னம் பார்க்கும் பொழுதோ, குலதெய்வத்தினுடைய தேடலை அதிகப்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு காட்சி கொடுக்கும் அப்படிங்கிற அமைப்பு. ஏன்னா 5ஆம் இடங்கிறது கனவு. அப்ப இயற்கையாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ஃபுல்லாவே உங்களுக்கு 5ல குரு இருக்கும்பொழுது நிறைய நல்ல நல்ல கனவுகள், தெய்வீக கனவுகள் இதெல்லாம் வரும். அப்ப 5 குடையவரை 5ல இருக்கும்பொழுது கனவு மூலமாக உங்க குலதெய்வம் காட்சி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை கூட ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சூரியன். சூரியன் பாருங்க, உங்களுக்கு 15ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் கட்டத்திலையும் 15ஆம் தேதிக்கு மேல 5ஆம் கட்டத்துக்கு வரப்போகிறார். அப்ப இது ரெண்டுமே ஒரு நல்ல ஸ்தானங்கள் தான். 7ஆம் அதிபதி, அதாவது 7 குடையவர் அப்படிங்கிறது கேந்திராதிபதி, கேந்திரத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல 15ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருப்பது வீடு, மனை சொத்துக்கள், மனைவி வழி சொத்துக்கள், கணவர் வழி சொத்துக்கள், பார்ட்னர் மூலமாக ஒரு வளர்ச்சி, வியாபார செழிப்பா இருக்கிறது, வீடு மனை சொத்துக்கள் வர்றது, எங்காவது பணம் கொடுத்திருந்தா அதெல்லாமே லாக் ஆயிரும், அதை திரும்பி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல 15ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் வீட்டுக்கு போகுது. அப்ப சூரியன், குரு, புதன் இந்த சேர்க்கையெல்லாம் பாத்தீங்கன்னா குலதெய்வம் கட்டுறதுக்கு, குலதெய்வம் கோயில் கட்டுறதுக்கு, அல்லது ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தினுடைய கோவில் கட்டுவதற்கு உங்களுக்கு பணம் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ அனுகிரகம் நிறைய இருக்கு. விபரீத ராஜயோகங்கள், சூரியன் குரு சேர்ந்தா சிவ ராஜயோகம். அப்ப சூரியன் குரு உங்க ஜாதகத்துக்கு எல்லாத்துக்குமே வரும், 12 ராசிக்குமே வரும். உங்களுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5, 7, அதே போல உங்களுக்கு 8ஆம் அதிபதி, அதே போல 2 11ஆம் அதிபதி, அதாவது குரு யார் உங்களுக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதி சேர்க்கை 5ல இருக்கும்போது பெரிய பண வரவை கொடுத்து விடும். பெரிய மணி ஃப்ளோ ஆகும், பெரிய மனிதனுடைய தொடர்பு. இயற்கையாகவே இந்த மாதத்தை 6ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரைக்கும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு எந்த விஷயமே நடக்கல அப்படின்னாலும் கூட, ஜாதகமே சரியில்லை, தசாபுத்திகள் சரியில்லை அப்படின்னு இருந்தாலும் கூட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதுவே உங்களுக்கு பெரிய பாசிட்டிவான விஷயத்தை கொடுத்துரும். அடுத்த கட்டத்திற்குண்டான பயணத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். கண்டிப்பா நல்லது நடக்கும், நடக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு கிரகச்சேர்க்கைகள் இந்த மாதம் ரொம்ப பலமா இருக்கு.
அதனால கண்டிப்பா ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். இருப்பினும் ஏதாவது ஒரு தசாபுத்தி ரீதியாக ஏதாவது ஒரு லாக்குல இருக்கீங்க, தோஷங்கள் ரீதியாக ஏதாவது லாக்குல இருக்கீங்க ஜாதக ரீதியா அப்படின்னா இந்த நாட்கள்ல ஏதாவது ஒரு கோவில் வழிபாடுகள், தசாபுத்தி ரீதியான கோவில் வழிபாடு பண்ணும் பொழுதும் கூட அந்த தசைகளுக்கு உண்டான அந்த யோகத்தை கண்டிப்பாக இந்த காலகட்டங்களை ஏற்படுத்தி கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது தான் இந்த கிரகங்களுடைய தன்மையே. சோ புதன் யோகத்தை வாரி வாரி வழங்க போகிறார். இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு எல்லா நன்மைகளும் 70ல இருந்து 80% கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல நன்மைகளையும் பணவரவும் வியாபாரமும் தொழிலும் சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை இருக்கு. கொஞ்சம் தாய் தந்தையர்கிட்ட மட்டும், மாமனார் மாமியார்கிட்ட, உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் உறவுகள் ரீதியாக மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. மற்ற ரீதியாக பொருளாதார ரீதியாக உயிரில்லாத பொருள் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த மாதம் கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. தசாபுத்தி ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவிகளே சரணம்.